இன்னைக்கு எந்த நியூஸும் சரியில்லை. முக்கியமா நம்ம நியூஸ் இதுல வரல. எப்படியாச்சும் நம்ம போட்டோவை போட்டுறணும். யாரா அவன்?
வணக்கம் சார்.
வணக்கம் சார், வாங்க வாங்க வாங்க. சாருக்கு ஒரு ஹார்லிக்ஸ். சார் சொல்லுங்க சார்.
சார் கல்யாணம்.
வாழ்த்துக்கள் சார்.
அந்த பொண்ணு விலகி வீடு விட்டு போயிடு.
நன்றி சார்.
பெருசா பண்றோம் சார்.
Super sir.
சினிமாட்டிக்லாம் பாத்திருக்கீங்களா?
சினிமா பார்த்துருக்கேன் சார். அது சார் டிக்கு.
இவங்கிட்ட ஏன்டா இப்படி பேசணுமோ தெரியல. அதான் சார், சினிமா பாத்திருக்கீங்களா?
ஆமா சார்.
அதுல கல்யாணம்னா நடந்து பிரம்மாண்டமா காமிப்பாங்க.
ஆ, பாகுபலி படம் மாதிரி சார்.
அது மாதிரிதான் சார்.
ஐயோ.
அதை விட பிரைட்டா சூப்பரா எடுத்துடலாம் சார்.
ஆ. ம். சரிங்க சார்.
கரெக்டான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கீங்க.
சரிங்க சார்.
உங்களுக்கு என்ன தெரியுமோ என்ன வேணுன்றதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க சார்.
Okay sir.
ஆ
நான் ஒரு கல்யாணத்துல பார்த்தேன் சார்.
ஆ
டுக்கு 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 டுக்குன்னு ஹெலிகாப்டர் சுத்தினே இருந்தது சார். அப்படியே
பெரிய மியூசிக் டைரக்டர் கையை ஆட்டாம பேச மாட்டாரு.
அந்த மாதிரி வைக்கலாம்.
வந்த உடனே என் மூக்க உடைக்கிறான். அது ஹெலிகாப்டர் இல்ல சார், ட்ரோன்.
ஆ,
ஓகே.
என்ன எதிர் போட்டேன் சார். அது நீங்க பிடிச்ச மாதிரி வச்சுங்க.
ம் ஓகே, நெக்ஸ்ட் சார்.
அப்படியே மூஞ்சில பூச்சி அப்படியே அப்படியே சுத்தி லைட் எல்லாம் இருந்துச்சு, விளக்கெல்லாம் இருந்துச்சு சார் அதுல.
விளக்கா?
அது என்ன தெரியல சார். அது இந்த கேமரா மேல வச்சிருந்தாங்க.
அது Gimbal sir, gimbal. Okay,
அது கும்பலா வேணாம் சார். நீங்க கும்பலா இருந்தாலும் சரி, சிங்கிளா இருந்தாலும் சரி, அதை பத்தி பிரச்சனை இல்லை சார்.
அது கும்பலாலாம் வரமாட்டோம், சிங்கிளா தான் இருப்பாங்க.
ஆ.
கண்ணா பண்ணிங்க தான் கூட்டமா வரும், சிங்கம் சிங்கலா தான் வரும்.
ஓ சரி சார்.
சரி, நெக்ஸ்ட் சொல்லுங்க சார்.
ஆ. அடுத்தது நம்ம அங்க கல்யாணம் பண்ற எல்லாமே இங்க தெரியணும் சார்.
ம்
ஒரு பெரிய பெரிய பொட்டியில போட்டு அந்த டிவியில காட்டுவாங்களே.
கல்யாணம் பண்ற எல்லாம். கல்யாணம் நீ பண்ண போறியா இல்ல எல்லாரும் பண்ண போறாங்களா?
இல்ல சார், கல்யாண மேடையில தயிர் போடுறது அது போடுறதுலாம் இங்க உட்காந்தே பார்ப்பாங்களா அந்த மேடையில.
ஆ okay okay okay, live telecast. Okay right. அப்புறம் வேற?
அப்புறம் ஒரு 4 கேமரா வச்சு அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுலாம் பண்ணுவாங்கல்ல.
Okay sir, traditional photo.
Okay sir, கல்யாணத்துக்கு முன்னாடி கல்யாணத்துக்கு பின்னாடி போட்டோ சார்.
Okay sir, நீங்க நினைக்கிறத விட பெஸ்டா பண்ணலாம் சார்.
ஆ, அதுக்கு என்ன சார் பேரு?
நான் கொட்டேஷன் போட்டுறேன், ஒரு நிமிஷம்
ஆ போடுங்க சார், பார்த்து போடுங்க சார். பார்த்துட்டீங்களா? பெரிய போட்டோகிராஃபரா இருப்பாங்க.
சார்.
ம், சொல்லுங்க சார்.
பிரகாசமா இருக்கீங்க சார். 1,00,000 ரூபா சார்.
1 லட்சம் ரூபா.
நீங்க சொன்ன எல்லாமே வந்துடும் சார்.
சரிங்க சார்.
பாருங்க, பார்த்துட்டு சொல்லுங்க.
ரொம்ப அதிகமா இருக்கா மாதிரி, கொஞ்சம் கம்மி சார். கொஞ்சம் குறைங்க சார்.
குறைக்கணுமா? குறைச்சிருவோம். உங்களுக்காக குறைக்கிறேன். அதுவும் இந்த தம்பி நல்ல மனசுக்காக குறைக்கிறேன். இவ்வளவுதான் என்னால குறைக்க முடியும்.
இவன் என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி எடுக்கிறான்.
ஆ, சரிங்க சார். என்னோட மார்ஜின் கம்மி பண்ணிட்டு உங்களுக்கு 75,000க்கு லாஸ்ட் பிரைஸ் சார். ஆமா சார்.
என்ன சார் மார்ஜினா?
ஆ, கோடு ரோடெல்லாம் இல்ல சார்.
கோடெல்லாம் போடுவீங்களா? அதுவா?
என்னோட லாபத்தை கம்மி பண்ணி கொடுக்குறேன் சார்.
ஐயோ! ஆ சரிங்க சார். Okay sir. இப்போ எவ்வளோ சார்? இப்போ 75,000 சார்?
75,000 சார்.
இது அதிகமா தெரியல. சார் கொஞ்சம் குறைங்க சார்.
ஏய், என்ன பெருமாள் கோயில்ல இருந்து நேரா வந்துட்டானா அவன்? பிச்சை எடுக்கிற பிச்சை
இல்ல சார், திரும்பி திரும்பி தான் வந்தேன்.
கேட்டுருச்சு போலயே.
என்ன மைண்டோ தெரியல சார். சொல்லுங்க sir.
Okay sir. Candid photo 2 சொல்லியிருந்தேன், வீடியோ 2, ட்ரோன் 1 சொல்லியிருந்தேன்.
ஓ! ஆ. ஆ.
நீங்க சொல்ற பட்ஜெட்டுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ட்ரோன் கம்பெனில லாஸ்டா 50,000 சார். இந்தாங்க பாருங்க.
சார் ஒரே வீடியோ குடுக்க மாட்டீங்க. 2 வீடியோ நீங்களே.
Videographer sir.
ஓ!
வீடியோகிராஃபர் வந்து 2 பேர் இருந்தாங்க.
சரி சார். சரி சார். சார் நீங்களே எடுத்துருவீங்க எல்லாத்தையும். ச்சே! எப்படி சார்?
சொல்லுங்க சார்.
இருங்க. 50,000.
50,000 பெஸ்டா பண்ணலாம் சார் இந்த பிரைஸ்ல உங்களுக்கு.
இதுலயே பெஸ்ட்டா பண்ணுவீங்களா சார்?
ஆமா 50,000 சார். இந்த இருக்கிற ப்ராடக்ட்டை வச்சு உங்களை எவ்வளவு அழகா காமிக்க முடியுமோ அவ்வளோ அழகா காமிப்போம் சார்.
அஜித் மாரி காட்டுவீங்களா சார்?
கண்டிப்பா காட்டலாம் சார்.
என்னென்ன ரீல் விடணுமோ விடு.
ஐயோ! பா.
டிவி தான் உடஞ்சு.
சார் இன்னும் கொஞ்சம் குறைங்க சார்.
இவன் இன்னும் பெருமாள் கோயில்ல இருந்து வெளியே வரல இவன். இனிமே பண்ணா நம்ம தான் எங்கடா எடுத்துன்னு ஓடணும் போலயே.
சார் நீங்க என்னவோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் மாரி வாய போட்டு அசிச்சிக்கினே இருக்கீங்களே சார்.
சொல்.
வாயா வாட்ஸ்அப்பா சார் அது?
இது வாய்.
ஐயோ! அழகு சார். தொட்டுக்கிட்டுமா சார் மூஞ்ச?
ஆஹா, அவனா நீ?
தலையெழுத்து சார். சொல்லுங்க சார் அடுத்தது. குறைங்க சார். சார் சார் குறைங்க சார். சார் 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 குறைங்க சார்.
கஸ்டமரா இல்ல கஷ்டப்படுத்த வந்துக்கிறானான்னு தெரியல.
குறைங்க சார். குறைங்க சார். சார் உங்க பேர் விளங்கணும் சார். அந்த அளவுக்கு நான் சொல்லுவேன் சார்.
விளங்கணும் விளங்காத போகணும் sir. Okay, last price sir. இனிமே உண்மையா என்னால எதுவும் பண்ண முடியாது. 25,000 சார் லாஸ்ட் பிரைஸ் உங்களுக்காக. அதுவும் எங்க போட்டோகிராஃபியை தேடி வந்ததுக்காக.
சார் ரொம்ப அதிகமா இருக்க மாரி இருக்கு சார். ஒரு 5, 10ல பண்ண முடியுமா சார்?
இன்னுமா
ஒரு 10,000 5,000
5 10னா பிச்சை எடுக்க வந்துக்கிறான்
பார்த்து பண்ணுங்க சார்.
சார். 5 10க்குலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது சார். அவனுக்கு 25,000 சார். அவ்வளவுதான்.
சார் இன்னும் கொஞ்சம் குறைங்க சார்.
குறைங்க சார்.
உன்னை பார்த்தா கோவம் வருது, ஆனா உன் மூஞ்ச பார்த்தா எனக்கு சிரிப்பா வருது.
ஆ Thank you sir. அழகு சார் குழந்தையில இருந்து.
லாஸ்டா ஒண்ணு பண்ணிட்டா,
ஆ பண்ணுங்க சார்.
எந்த கேமராவும் கிடையாது, கேமராவும் கிடையாது, என் போன்ல எடுத்து நான் வந்து உனக்கு எடுத்து தரேன்.
ம். Super sir, super sir.
Last price 5000 ரூபாய்.
சார் என் போன் கொடுத்தா கம்மி பண்ணீங்களா?
உன் போனை தூக்கிட்டு அப்படியே ஓடிடு, சரியா? சரி, ஓகே. உன் பேரு, அட்ரஸ், கல்யாணம் ஆகிற டேட். ஓகே,
ஓகே சார்.
உன் நேம் என்ன?
Ayyampettai Kaliyaperumal Arivudai Nambu Sandhu.
பேர்? நான் சொன்னது கரெக்ட் பாத்தியா? பெருமாள் கோயில்ல தான் வந்தான்னு சொன்ன, பெருமாள் பேரை வச்சுக்கிறான் பாத்தியா?
சார் வாட்ஸ்அப் ரொம்ப பெருசா போகுது. ம்.
சரி, ஓகே சார். கல்யாண டேட்டு சார்? உங்க அழகான மூஞ்சிக்கு நல்ல பொண்ணு கிடைக்க வாழ்த்துக்கள்.
கல்யாண டேட்டா
சொல்லுங்க சார், டேட் என்ன?
சார்? இப்பதான் சார் பொண்ணு பார்த்து வந்திருக்கேன். பொண்ணு என்ன பார்க்கணும், அவங்க வீட்டுல இருந்து எங்க வீட்டை பார்க்கணும், அதுக்கப்புறம் தான் சார் கல்யாணம்.
இப்பவே கை நடுங்குதே உனக்குலாம் கல்யாணம் என்னடா பண்ண போற நீ? இப்பதான் பொண்ணை பாக்குறேன்ற, எதுக்குடா என் டைம் வந்து வேஸ்ட் பண்ற? நீ மனுஷனா?
சார் ஒரு நாலேஜ் சார்.
தெய்வ செய்து அப்படியே ஓடிடு, சரியா? ஓடிடு, அப்படியே திரும்பி பார்க்காம ஓடிடு.
சார் ஒரு சின்ன டவுட்டு சார்.
டேய், இன்னும் போகலையா நீ?
ஒரே டவுட்டு சார். சார் சன் டிவில வருமா சார்?
உன் கல்யாணம் சன் டிவில வராதுடா, சன் நியூஸ்ல தான் வரும். அது கல்யாணம் இல்ல, கருமாரி ஓடிடுறா.